Hi friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வீட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான ரெண்டு பொருளில் எந்த வித மாவும் சேர்க்காம நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக டேஸ்டியான முறுக்கு எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல அடுப்பில் ஒரு வாணலி வச்சுக்கலாம். இதில் ஒரு கப் அளவுக்கு அவல் சேர்த்துக்கலாம். அவலில் நிறைய வெரைட்டி இருக்குது. லேசான அவல், திக்கான அவல், மீடியம் சைஸ் அவல்னு. நான் எடுத்துருக்கிறது மீடியம் சைஸ் அவல். நீங்கள் லேசான அவல் எடுக்கிறீங்கன்னா இன்னும் கால் கப் அளவுக்கு அவல் வந்து கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் அளவு கரெக்டாக இருக்கும். இப்போ இது கூட முக்கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். இது ரெண்டையும் மீடியம் தீயில வச்சுட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப கலர் மாறுற அளவுக்கு வறுக்க தேவையில்லை. பொட்டுக்கடலை அவலில் நல்லா சூடேறுற அளவுக்கு வறுத்தா மட்டும் போதும். இப்போ இதை ஒரு தட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சுட்டு எடுத்துக்கோங்க. இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு ஈரம் இல்லாத ட்ரையான மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸான பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை அப்படியே ஒரு ஜல்லடியில் கொட்டிக்கலாம். என்னதான் நம்ம நைஸாக அரைச்சிருந்தாலும் பொட்டுக்கடலையில் கொஞ்சம் குருணை இருக்கும். அதை நம்ம அப்படியே மாவு பிழிஞ்சு முறுக்கு செய்யும்போது முறுக்கு வெடிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் மாவை நல்லா இந்த மாதிரி சலிச்சுட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சலிச்சதுக்கப்புறம் இப்போ இந்த மாவில் ஒரு சில பொருட்கள் சேர்க்கணும். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, இது கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு, இல்லைன்னா நீங்கள் வெள்ளை எள் கூட பயன்படுத்திக்கலாம். இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஓமத்தை இந்த மாதிரி கசக்கி விட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ஒருவேளை உங்ககிட்ட ஓமம் இல்லைன்னா நீங்கள் அதுக்கு பதிலாக சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு நம்ம எந்த கப்பில் அவல் எடுத்தோமோ அதே கப்பில் ஒன்னே கால் கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணியை அப்படியே சேர்க்கக்கூடாது. ஸ்டவ்வில் வச்சு தண்ணியை நல்லா கொதிக்க சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. சூடான தண்ணி சேர்க்கும் போது தான் இந்த மாவு நல்லா வெந்து உங்களுக்கு நம்ம முறுக்கு பிழியும் போது உடையாமல் மாவு ஒன்று சேர பிழிய வரும். அதனால தான் நம்ம சூடான தண்ணி சேர்க்குறோம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து மொதல் மாவோடு நல்லா கலந்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா கை பொறுக்கிற சூடு வரும்போது மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. எனக்கு சரியாக ஒன்னே கால் கப் அளவுக்கு தண்ணி வந்து கரெக்டாக இருந்துச்சு. நீங்கள் திக்கான அவல் ஒரு வேளை எடுக்கிறீங்க அப்படின்னா தண்ணி வந்து கொஞ்சம் கூட்டி குறைச்சி ஆகலாம். இப்போ நம்ம மாவை பிசையும் போது இது கூட சூடான எண்ணெய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து பிசைஞ்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம எண்ணெய் சேர்த்து பிசையும் போது முறுக்கு வந்து நல்ல மொறு மொறுன்னு வரும். மாவை இந்த பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது, அதே மாதிரி ரொம்பவும் இலக்கமாக இருக்கக்கூடாது. ரொம்ப இலக்கமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு எண்ணெயில் போடும்போது எண்ணெய் குடிக்கும். அதே மாதிரி ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா பிழியும் போது ரொம்ப டைட்டாக இருக்கும். ஸோ ஒரு மீடியமாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க.
கொஞ்சமாக மாவு எடுத்துகிட்டு மீதி மாவை மூடி வச்சுருங்க, காயாமல் இருக்கட்டும். நான் இன்றைக்கி ஸ்டார் அச்சு எடுத்திருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக தேன் குழல் அச்சு கூட எடுத்துக்கலாம். இப்போ முறுக்கு குழலில் மாவை சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு சின்ன தட்டில் பின்னாடி பக்கம் லைட்டாக எண்ணெய் தடவிட்டு அதில் இந்த மாதிரி பிழிஞ்சுக்கலாம். ஒரு மூணு சுற்று வர்ற அளவுக்கு நான் பிழிஞ்சுக்கிறேன். இது சின்ன சின்ன மீடியம் சைஸ் முறுக்காக வரும். அஞ்சு, ஏழு, ஒம்பது இந்த அளவு நீங்கள் சுற்றுனீங்கன்னா ஒரே முறுக்காக நல்லா பெரிய முறுக்காக உங்களுக்கு வரும். சீர்தட்டுக்கெலாம் வைப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் பெரிய முறுக்காக கூட செஞ்சுக்கலாம். ஒரு மூணு சுற்று சுற்றிட்டு கடைசியாக வர்ற அந்த ஓரத்தை வந்து மாவோட நல்லா அழுத்தி விட்டுருங்க. நல்லா ஒட்டுற மாதிரி பிரிஞ்சு வராமல் இருக்கும் எண்ணெயில் போடும்போது. முதல்ல ஒரு அஞ்சு முறுக்கு மட்டும் பிழிஞ்சு எடுத்துட்டு எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் மீதி இருக்கிறத நம்ம பிழிஞ்சுக்கலாம். ரெண்டாவது டைம் நீங்கள் பிழியும் போது மாவு கொஞ்சம் கொஞ்சம் கெட்டியாச்சுன்னா லைட்டாக தண்ணி தெளித்து கூட நீங்கள் இலக்கமாக பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் நீங்கள் பிழிஞ்சுக்கலாம். இப்போ முறுக்கு போடுறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு ஒரு முறுக்காக எடுத்து எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் அழகாக கையிலேயே ஈஸியாக எடுத்து சேர்த்துடலாம். இல்லைன்னா கரண்டியில் அப்படியே முறுக்கை வந்து அடியில் ஒரு கோர்த்து விட்டு எடுத்திங்கன்னா ஈஸியாக எடுக்க வரும். அப்படி எடுத்து கூட நீங்கள் கரண்டியால் எண்ணெயில் சேர்த்துக்கலாம். எப் எது உங்களுக்கு ஈஸியோ அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இப்போ முறுக்கு எல்லாத்தையும் நம்ம எண்ணெயில் சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சுக்கோங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு பொரிச்சிட்டா மேலே மட்டும் நல்லா பொரிஞ்சிருக்கும், உள் மாவு அப்படியே இருக்கும். அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு பொறுமையாக ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்கு இதை நீங்கள் பொரிச்சு எடுக்கணும். பாருங்கள், அந்த எண்ணெயில் இருக்க அந்த நுரை எல்லாமே நல்லா அடங்கணும். அது வரைக்கும் நம்ம வந்து பொரிக்கணும். இந்த மாதிரி ஒரு சைடு பொரிஞ்சதுக்கப்புறம் முறுக்கை வந்து திருப்பி விடுங்க. திருப்பி விடும்போது ரெண்டு சைடும் ஈவனாக நல்லா பொரிஞ்சு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், எண்ணெயில் இருக்க அந்த நுரை எல்லாமே நல்லா அடங்கி முறுக்கு வந்து அப்படியே கிளியராக தெரியுது பாருங்கள். இந்த அளவு பொரிக்கும் போது தான் நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். இப்போ இந்த முறுக்கு எல்லாத்தையும் நம்ம வந்து வெளியில் எடுத்துக்கலாம். இதே மாதிரியே மீதி இருக்க மாவுகள் எல்லாத்தையும் முறுக்குகளாக போட்டு எடுத்துக்கோங்க. நம்ம எடுத்திருந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இருபதுக்கு மேலே உங்களுக்கு முறுக்கு வரும். இதை நீங்கள் ஒரு ஏர்டைட்டான பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா பதினஞ்சு நாள் ஆனாலுமே அந்த மொறுமொறுப்பு அப்படியே இருக்கும். ஸோ கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். நம்ம அரிசி மாவு எதுவும் சேர்க்காம நல்ல மொறு மொறுன்னு சூப்பராக டேஸ்டியான ஒரு அவல் முறுக்கு வந்து செஞ்சிட்டோம். கண்டிப்பாக இதே அளவில் இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த முறுக்கு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.